semmani Sithupathi மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகளை மீள ஆரம்பிப்பதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த அகழ்வு நடவடிக்கைகளை மீள எப்பொழுது ஆரம்பிப்பது என்பது சம்பந்தமான திகதியிடுவதற்காக யாழ் நீதிவான் நீதிமன்றத்தில் குறித்த வழக்கானது இன்று விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணைகளின் போது இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் அடுத்த கட்டமாக மேற்கொள்ளப்பட உள்ள அகழ்வு நடவடிக்கைகளுக்கான நிதியானது ஒதுக்கப்பட்டு, அதாவது நீதியமைச்சினால் இந்த அகழ்வு நடவடிக்கைகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்ட அறிக்கை மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த அகழ்வு நடவடிக்கைகளை மீள எப்பொழுது ஆரம்பிப்பது என்பது சம்பந்தமான ஆராய்வுகள் அங்கு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த ஆராய்வுகளின் போது அந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி பிரதேசத்திற்கு நேரடியாக விஜயம் செய்து, அதாவது கள விஜயம் மேற்கொண்டு அங்குள்ள நிலைமைகளை ஆராய்ந்த பின்னர் இந்த அகழ்வு நடவடிக்கைகளை மீள எப்பொழுது ஆரம்பிப்பது என்பது சம்பந்தமான முடிவுகள் எடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று பிற்பகல் 3 மணியளவில் யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ் லெலின்குமார் தலைமையிலான அதிகாரிகள் குழுவினர் semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி பிரதேசத்துக்கு நேரடியாக விஜயம் மேற்கொண்டிருந்தனர். இந்த விஜயத்தின் போது அந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகளை நடத்தி வருகின்ற சட்ட வைத்திய அதிகாரியான செல்லையா பிரணவனும் சென்றிருந்தார். இது தவிர இந்த semmani புதைகுழி சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளும் அங்கு வருகை தந்திருந்தனர். இவ்வாறு வருகை தந்திருந்த அதிகாரிகள் semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி பிரதேசத்தின் பாதுகாப்பு சம்பந்தமான ஆராய்வுகளை மேற்கொண்டிருந்தனர். குறிப்பாக அங்கு பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி, அதாவது கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளிட்ட பாதுகாப்பு சம்பந்தமான நடவடிக்கைகளையும் அவர்கள் உறுதிப்படுத்தி இருந்தனர். இதன் தொடர்ச்சியாக அந்த மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகளை மீள எப்பொழுது ஆரம்பிப்பது என்பது சம்பந்தமான ஆராய்வுகளும், அதாவது நீண்ட நேரமான ஆராய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த ஆராய்வுகளின் போது semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி பிரதேசமானது களிமண் அல்லது சதுப்பு நிலமாக காணப்படுவதனாலும் அந்த பகுதியில் வெள்ள நீர் தேங்கி நிற்கின்ற நிலை காணப்படுவதனாலும் உடனடியாக இந்த அகழ்வு நடவடிக்கைகளை மீள ஆரம்பிக்க முடியாத நிலை காணப்படுவதனை அவர்கள் உறுதிப்படுத்தி இருந்தனர். மழை தொடர்ச்சியாக பெய்யுமாக இருந்தால் அந்த அகழ்வு நடவடிக்கைகளை ஆரம்பிக்க முடியாத நிலை காணப்படும் என்பதனையும் அவர்கள் அவதானித்திருந்தனர். ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வந்திருந்த மழை காரணமாக அந்த அகழ்வு நடவடிக்கைகள் நடைபெறுகின்ற பிரதேசத்தில் நீர் தேங்கி நிற்பதனையும் அவர்கள் அவதானித்திருந்தனர். இதன் அடிப்படையில் இந்த அகழ்வு நடவடிக்கைகளை மீள எப்பொழுது ஆரம்பிப்பது என்பது சம்பந்தமான இறுதி முடிவு எடுப்பதற்காக எதிர்வரும் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி இந்த குறித்த வழக்கினை மீண்டும் விசாரணைகளுக்கு எடுத்துக்கொள்வது என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் எதிர்வரும் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி யாழ் நீதிவான் நீதிமன்றத்தில் இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கானது விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்ற போது அன்றைய தினத்திலும் இந்த மனித புதைகுழி பிரதேசத்திற்கான ஒரு கலை விஜயத்தினை மேற்கொண்டு அதன் பின்னர் இந்த அகழ்வு நடவடிக்கைகளை மீள எப்பொழுது ஆரம்பிப்பது என்பது சம்பந்தமான திகதியினை உறுதி செய்வதற்கும் இன்று தீர்மானிக்கப்பட்டிருந்தது. மேலும் இன்றைய வழக்கு விசாரணைகளின் போது இந்த அகழ்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற சட்ட வைத்திய அதிகாரியினால் அந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி பிரதேசத்தில் இருந்து மீட்கப்பட்டிருந்த எலும்பு கூடுகளை ஆய்வு செய்வதற்கான அனுமதி கோரப்பட்டிருந்தது. குறிப்பாக ஏற்கனவே பெயரிடப்பட்டிருந்த சில நிபுணர்களிடம் இந்த எலும்புக்கூடுகளை அனுப்பி அது சம்பந்தமான ஆராய்வுகள் அல்லது ஆய்வுகள் மேற்கொள்வதற்கான அனுமதியினை அவர் நீதிமன்றத்தில் கோரியிருந்தார். அந்த கோரிக்கைகள் சம்பந்தமான ஆராய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு எதிர்வரும் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது அது சம்பந்தமான உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்றும் நீதிமன்றத்தினால் இன்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி பிரதேசத்திற்கு நீதவான் தலைமையில் மேற்கொள்ளப்பட்டிருந்த அந்த கள விஜயம் சம்பந்தமாகவும் அந்த கள விஜயத்தின் போது எடுக்கப்பட்ட முடிவுகள் மற்றும் ஆராய்வுகள் சம்பந்தமாக நீதிமன்ற அனுமதியுடன் சட்டத்தரணி தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் காணப்படுகின்ற மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று காலை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் கூப்பிடப்பட்டது. அங்கு எடுக்கப்பட்ட முடிவின் பிரகாரம் இன்று மீண்டும் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நீதவான் உட்பட்ட குழுவினர் விஜயம் செய்துள்ளனர். அந்த வகையில் இன்று இவ்விடத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளாக இந்த இடம் எங்களால் இரண்டாம் கட்டத்திற்கான அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்ட அந்த நாளிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு கிழமையும் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா அவர்களால் கிழமைக்கு ஒரு தடவை கண்காணிக்கப்பட்டு வரும் அதே வேளை CID சார்ந்த துறையினரால் தினமும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. அதற்கு மேலதிகமாக இன்று இந்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் தோன்றிய நீதவான் மற்றும் முறைப்பாட்டாளர்கள் சார்பில் ஸ்ரீகாந்தி, காணாமல் போனோர் அலுவலகம் தொடர்பில் மிஸ்டர் மிராக் ரஹீம் கமிஷனர் மற்றும் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம் மற்றும் ஏனையோர் முன்னிலையில் இந்த இடம் எவ்வாறு நாங்கள் விட்டு சென்றோமோ அவ்வாறே மீண்டும் இருப்பது வந்து அவதானிக்கப்பட்டு உறுதி செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக வந்து சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா அவர்களால் ரிக்வெஸ்ட் பண்ணப்பட்ட பட்ஜெட்டானது மினிஸ்ட்ரி ஆஃப் ஜஸ்டிஸினால் அப்ரூவ் பண்ணப்பட்டு எங்களுக்கு அந்த குறித்த தொகை வந்து வந்துள்ளது. மேற்கொண்டு இந்த வேலையை கண்டினியூவாக செய்வதற்குரிய தொகை வந்து அப்ரூவ் பண்ணப்பட்டு வந்துள்ளது. அடுத்ததாக வந்து இன்று நாங்கள் இந்த இடத்தை வந்து பார்த்த அளவில் வந்து இந்த இடம் வந்து ஒரு களிமண் தரையாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக மழை பெய்யுமாக இருந்தால் இந்த இடத்தில் அகழ்வு பணிகள் மேற்கொள்வது மிகவும் சிரமமாக அமையும் என்று கூறப்பட்டுள்ளது. அதை முறைப்பாட்டாளர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். மற்றும் இந்த இடம் வந்து வெள்ள நீர் தேங்கி நிற்கின்ற ஒரு பகுதியாக காணப்பட்டுள்ளது. ஆகவே இந்த வழக்கு வந்து மீண்டும் திறந்த நீதிமன்றத்தில் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி எடுத்துக்கொள்ளப்படும். அன்றைய தினமும் மீண்டும் இந்த ஃபீல்ட் விசிட் இடம்பெறும். அன்றைய தினம் இந்த பகுதி வந்து அகழ்வு பணிகள் செய்யக்கூடியதற்கு பொருத்தமாக இருந்தால் அகழ்வு பணிகள் ஆரம்பிப்பது பற்றி கருத்தில் எடுக்கப்படும் என்று தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்ததாக வந்து எடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு மாதிரிகளை பகுப்பாய்விற்கு உட்படுத்துவதற்கு நிபுணர்கள் ஏற்கனவே நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் பெயர் குறிக்கப்பட்ட நிபுணர்கள் மூலம் பகுப்பாய்வுக்கு உட்படுத்துவது தொடர்பாக சட்ட வைத்திய அதிகாரி அவர்களால் விடுக்கப்பட்ட வேண்டுகோளை நீதிமன்றம் பரிசீலிப்பதாக கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக இந்த இடம் தொடர்பாகவும் இந்த வழக்கு தொடர்பாகவும் யாருக்கும் ஏதேனும் முறைப்பாடுகள் அல்லது ஏதேனும் ஆட்சேபனைகள் விடயங்கள் கூறப்பட வேண்டி இருப்பின் அவர்கள் நகர்த்தல் பத்திரத்தை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் அணைத்து தங்கள் சார்பான விடயங்களை தெரியப்படுத்தலாம் எனவும் இன்றைய தினம் நீதவான் அவர்களால் முன்மொழியப்பட்டுள்ளது.
இந்த ஆய்வுகளை செய்கிற எலும்புக்கூடுகள் சம்பந்தமான ஆய்வுகளை செய்கிற நிபுணர்கள் வந்து இலங்கையில் இருக்கிறார்களா அல்லது வெளிநாடுகளில் இருக்கிறார்கள்?
எங்களுக்கு அதை பற்றி டீட்டெயில் தெரியாது, ஜேஎம்ஓட்டு தான் கேட்கணும்.
Today, the Honorable Magistrate of Jaffna, Lenin, visited along with members of the Office on Missing Persons, the JMO, Dr. Pranavan, and members of the CID and police. The purpose of the visit was to ascertain the state of the site. Over the last few days, there have been heavy rains in Jaffna, and due to these rains, a decision was made after the site visit to postpone excavations and to review the site situation in a few weeks when the case gets called up again on November 3rd, where the magistrate will visit the site again.
The budget, which is requested by Dr. Pranavan, was agreed to by the Ministry of Justice, which has provided funds for the next phase of excavations and exhumations. That will therefore be delayed due to the weather conditions. Dr. Pranavan is to submit a budget to conduct the forensic analysis, which he will commence until the excavations recommence. Along with the JMO and the police, the complainant, Sri Kanti, also visited the site and was also able to give us a sense of how the site can be affected by the rains. And it was based on the suggestions made by the investigation team that the magistrate came to a conclusion. And so the site, if anyone has any complaints regarding the site situation, it can be made to the court. In the meantime, the CID is visiting daily and the JMO will be visiting on a weekly basis, in addition to the video cameras, the CCTV cameras, which have been monitored by the members of the committee of the Hindu Suthupathi Cemetery.
இவ்வாறான கருத்துக்களையே அந்த சட்டத்தரணி பதிவிட்டிருந்தார். எதிர்வரும் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி இந்த வழக்கானது மீண்டும் விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது இந்த அகழ்வு நடவடிக்கைகளை மீள எப்பொழுது ஆரம்பிப்பது என்பது சம்பந்தமான உறுதியான திகதி அறிவிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அவ்வாறான தகவல்கள் வெளியிடப்படும் போது அதனையும் நீங்கள் நமது தளத்தினூடாக எதிர்பார்க்கலாம். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.